அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிடத்துல மூத்தோர் கிரகம், இளையோர் கிரகம் என்று ரெண்டு விதமாக பிரிச்சிருக்காங்க. மூத்தோர் கிரகம் ஒரு பகுதியை பிரிச்சிருக்காங்க, இளையோர் கிரகம் அப்படிங்கிற ஒரு பகுதியை பிரிச்சிருக்காங்க. அந்த வகையில மூத்தோர் கிரகம் யாரு அப்படின்னா 3 பேர் மூத்தோர் கிரகம். குரு, சந்திரன், சனி எல்லாம் மூத்தோர் கிரகம். குரு, சந்திரன், சனி எல்லாருமே மூத்தோர் கிரகம். இளையோர் கிரகம் அப்படின்னு சொல்வதுக்கு சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன். சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த 3 பேரும் இளையோர் கிரகம். ஓகேவா? இளையோர் கிரகம். அப்ப இந்த இளையோர் கிரகம் அப்படிங்கிறது மூத்தோர் கிரகங்க. அது நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. இது ஜோதிடத்துல கொஞ்சம் ரொம்ப கான்டென்டா தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி இப்போ ஒரு பொண்ணு வயதான மாதிரி தெரியும், ஆனால் வயதை கேட்டா என்ன வயது கம்மியா இருக்கும். ஒரு பெண்ணுக்கு என்ன சொல்றான்னா வயது கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா வயதை கேட்டா என்ன சார் நம்ம எதிர்பார்க்காத இது இருக்கும். என்ன ஆளை பார்த்தா எப்படி இருக்கீங்க வயது அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் நம்ம ஜோதிடத்துல ரொம்ப நுணுக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். அந்த விதத்தில் என்ன சொல்றான்னா ஜாதக கட்டத்துல மூத்தோர் வீடுகள்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? ஜாதகத்துல மூத்தோர் கிரகம் குரு, சந்திரன், சனி அப்படிங்கிறத சொல்லிட்டோம். இளையோர் கிரகம் என்பது சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், இந்த 7 தான் வரும். ராகு கேதுகள் இதுல மிங்கில் பண்ணக்கூடாது. அப்ப ஜாதக கட்டத்தில் 1, 3, 5, 7, 9, 11 வீடுகள் மூத்தோர் வீடுகள். ஜாதகத்துல மூத்தோர் வீடுகள் என்பது உயிர்காரகம் என்று சொல்லக்கூடிய ஒற்றைப்படை ராசிகள் எல்லாமே மூத்தோர் வீடுகள் தான்.
இரட்டைப்படை ராசிகள், இரட்டைப்படை ராசிகள் என்று சொல்லக்கூடிய 2, 4, 6, 8, 10, 12 எல்லாம் இளையோர் வீடுகள். இளையோர் வீடுகள். இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். மூத்தோர் கிரகங்கள் யாரு, இளையோர் கிரகங்கள் யாரு, மூத்தோர் வீடுகள் யாரு, இளையோர் வீடுகள் யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்ப இதுல மூத்தோர் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சந்திரன், சனி இளையோர் வீட்டில் இருந்தால், மூத்தோர் கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு, சந்திரன், சனி இளையோர் வீட்டில் இருந்தால், இளையோர் வீடு என்பது 2, 4, 6, 8, 10, 12 இருந்தால், மூத்தோர் கிரகம் இளையோர் வீட்டில் இருந்தால் வயது மூப்பாக தெரியும், ஆனால் வயது கம்மியாக இருக்கும். வயது மூப்பாக இருக்கும், ஆனால் அவங்க உட்கார்ந்துருக்கிற இடம் எங்க இருக்குது? இளையோர் வீட்டில் இருக்கிறதுனால வயது கம்மியாக தெரியும். இப்படி தெரிஞ்சுக்கிடுங்க. அதற்கடுத்து இளையோர் கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் மூத்தோர் என்று சொல்ல மூத்தோர் வீட்டில் என்ன சொல்றோம்னா 1, 3, 5, 7, 9, 11. இது காலபுருஷனுக்கு தான் இப்படி சொல்லி இப்ப சொல்லிட்டு இருக்கேன். மூத்தோர் வீடு, இளையோர் வீடு. அப்ப இளையோர் கிரகம் மூத்தோர் வீட்டில் இருந்தால் வயது கம்மியாக இருக்கும், ஆனால் மூத்தோர் மாதிரி கிளத்தோற்றத்தில் இருப்பார்கள். கிளத்தோற்றத்தில் இருப்பார்கள். இதை வச்சே நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்னா, பொண்ணு எப்படி இருக்கும், மாப்பிள்ளை எப்படி இருக்கா, எப்படி இருப்பாரு, பொண்ணு எப்படி இருக்கும், மாப்பிள்ளை எப்படி இருப்பாரு. அப்ப இப்ப நம்மளையே கண்டுபிடிக்கலாம். நம்மளுடைய லக்கணம் என்ன லக்கணம்? ஒற்றைப்படை லக்கணமாக இருந்தால், ஒற்றைப்படை லக்கணமாக இருந்தால், ஒற்றைப்படை லக்கணமாக இருந்தால் என்ன சொல்றான்னா, நம்ம மூத்தோர் கிரகம், மூத்தோர் கிரக அமைப்பை சேர்ந்தவர்கள். இரட்டைப்படை லக்கணமாக இருந்தால் இளையோர் கிரக அமைப்பை சேர்ந்தவர்கள். சரி, நீங்க மூத்தோர் கிரக லக்கணத்தை வாங்கிட்டீங்க, ஆனால் உங்களுடைய கிரகம் மூத்தோர் வீட்டிலே இருந்தால் ஆக்சுவலாவே அந்த வயதுக்கு தக்கன உண்டான ஒரு வலிமையான தோற்றம், கிள தோற்றம் அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
நீங்கள்
அதே நீங்கள் மூத்தோர் கிரக லக்கணமாக இருந்து இளையோர் கிரக வீட்டில் உங்களுடைய லக்கணம் போய் உட்கார்ந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கிளத்தோற்றம் தெரியாது. ஆனா வயது பெர்ஃபெக்டா தான் இருக்கும்.
இதே இளையோர் கிரக லக்கணமாக இருந்து 2 4 6 8 10 12 இருந்து காலபுருஷனுக்கு இருந்து உங்களுடைய லக்கணாதிபதி வந்து என்ன சொன்னான்னா மூத்தோர் வீட்டில் இருந்தால் நீங்கள் வயது கம்மியாக உங்களுக்கு தோற்றத்தில் தெரியும். ஆனால் அது உட்கார்ந்திருக்கிற இடம் ஒற்றைப்படை ராசியாக இருக்கின்ற காரணத்தினால் என்ன நடக்கும், உங்களுக்கு வயது மூப்பு மாதிரி தெரியும். இதெல்லாம் நம்ம வந்து ஜோதிடத்துல தெரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லாத்துக்குமே எல்லாமே இது ரூல்ஸ் தான். ரூல்ஸ் கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணணும்னா கண்டிப்பாக இதுதான், இப்படிதான், இதுதான் ஜோதிடம். இதுல எந்த மாற்றி எல்லாம் நீங்க எதுவுமே பண்ணலாம் முடியாது. சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா இன்னும் வந்து மூத்தோர் கிரகம் எதுன்னு கண்டுபிடிக்கணும், இளையோர் கிரகம் எதுன்னு கண்டுபிடிக்கணும், ஒன்று லக்கணம் ஆண் லக்கணம் பெண் லக்கணம் கண்டுபிடிக்கணும். ஆண் லக்கணத்தில் போய் பிறந்தால் மூத்தோர், பெண் லக்கணத்தில் போய் பிறந்தார் இளையோர். ஆண் லக்கணாதிபதி பெண் லக்கணத்து வீட்டில் உட்கார்ந்தால் ஆண் லக்கணத்திற்குண்டானவர் பெண் வீட்டில் போய் உட்கார்ந்தால் வயது வந்து தெரியாது, வயது வந்து தெரியாது. ஏன்னா பெண் வீடு என்று சொல்லக்கூடிய இரட்டைப்படை ராசியில் உட்கார்ந்ததுனால நம்மளுடைய வயது தெரியாது. ஆனால் உண்மையாக வயது கூடத்தான் இருக்கும், பார்வைக்கு அப்படி இருக்கும். இதே வந்து என்ன சொன்னான்னா வந்து இளையோர் கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த இரட்டைப்படை ராசியில பிறந்தவங்க அவங்களுடைய லக்னாதிபதி மூத்தோர் வீட்டில் இருந்தால் நீங்கள் வயது இளமையாகத்தான் இருப்பீங்க. உங்க தோற்றம் என்ன செய்யும், வயசை கூட்டி காட்டிடும். இப்படிதான் இதான் ரூல்ஸ். அப்ப இதை தெரிந்து கொண்டு காயை நகற்றுங்கள். படக்குன்னு வந்து என்ன சொல்லலாம்னா பார்த்தோன்னே கேட்டுருவாங்க. பார்த்தோன்னே என்ன கேட்டுருவாங்க, உங்களுக்கு என்ன வந்து ஒரு வயசு சும்மாவே எல்லா மனிதரும் என்ன சொல்றாங்கன்னா வந்து வயது குறைவாக எல்லாரும் மதிப்பிட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு பேராசை எல்லா மனிதனுக்குமே உண்டு. யாருமே வயசை வந்து என்ன சொன்னாங்கன்னா படக்குன்னு சொல்ல மாட்டாங்க. என்ன காரணம்னா அதுல ஒரு தன்மை தெரிஞ்சு போயிருமா. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஜாதகத்தை பார்த்தா என்ன சொல்றாங்கன்னா வந்து ரெண்டு விஷயத்தை எப்பயுமே ஒண்ணு சொல்றேன். வயது என்பது ஒரு கணக்கீடு. உடலை எந்த ஒரு ஆணும் பெண்ணும் 80 வயது வரை அழகாக வைத்திருக்கலாம். அழகாக வைத்து அதுக்குண்டான முறைகளை கடைப்பிடிக்கணும். உணவுகளை நன்றாக கரெக்டாக புசிக்கணும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னோன்னா இரவு தூக்கம் வந்து இத்தனை மணி நேரம் இருக்கணும்னு ஒரு கணக்கு வச்சுக்கிடணும்.
அதற்கடுத்து என்ன சொன்னா, எந்த ஒரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு லட்சியம் என்று ஒன்று இருக்கிறது. இந்திரியத்தை எப்ப வந்து நீங்க யூஸ் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கணக்கே இருக்கு. எந்த ஒரு மனிதனுக்கு என்னமோ அதை சொல்றேன். பிறந்த கிழமையில் இல்வாழ்க்கை நடத்தாதீர்கள். அப்ப ஆணும் பெண்ணுக்கு வந்து 2 நாள் கட்டாயிரும். பெண்ணுடைய பிறந்த கிழமையிலே ஆணுடைய பிறந்த கிழமையிலே உடல் உறவு கொள்ளக்கூடாது. சரி, செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக அறவே ஒதுக்கி விடுங்கள். சனிக்கிழமை அறவே ஒதுக்கி விடுங்கள். அப்ப 4 நாள் போச்சா? 3 நாள் கண்டிப்பா இருக்கும் இல்லையா? இந்த 3 நாள் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் நீங்கள் தாராளமாக ரசித்து ருசியுங்கள். உங்களுடைய உடம்பில் வந்து பயங்கரமான பலம் ஏற்படும். உங்களுக்கு ஆயுள் விருத்தி வேண்டுமா? ஆயுள் விருத்தி வேணும் அப்படின்னா வியாழக்கிழமை உங்களுடைய இல்வாழ்க்கை நடத்துங்கள். சில பேர் வியாழக்கிழமை வந்து உங்களுக்கு பிறந்த கிழமையாக இருந்தால், ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறந்த கிழமையாக இருந்தால், உங்களுக்கு பிறந்த ஆணுக்கு பிறந்த கிழமையா இருக்காது, ஆனா பெண்ணுக்கு பிறந்த கிழமையா இருக்கிறது இருந்தால் கண்டிப்பாக அது செட் ஆகாது. அது உங்களுடைய கர்ம வினை, அதுதான். அதை மாற்ற முடியாது, மாற்றக்கூடாது. அப்ப அப்படி இல்லாமல் இருந்து எந்த ஒரு மனிதன் 100 வயது வரை வாழ வேண்டுமா, வியாழன் அன்று வந்து என்ன சொன்னா வந்து இல்வாழ்க்கை நடத்துங்கள். அது ஒரு சந்தோஷமான விஷயம். ரொம்ப பேசினா வந்து ஜோதிடம் மாதிரி தெரியாது. அதனால இதோட அதை அப்படி மேல் அப்படி ஒரு லைட்டா டச் பண்ணி தான் விட முடியும். ரொம்ப ஜோதிடத்தில் வந்து ஒரு பெண்ணினுடைய பலத்தை நாம் வாங்கணும். ஒரு பெண்ணுடைய பலத்தை வாங்கணும்னா அவள் தலைக்கு ஊத்திய நாளிலிருந்து எத்தனாவது நாள் வந்து உறவு கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதியை காமசூத்ராவில் சொல்லியிருக்கான். அதை எவன் ஒருவன் கடைபிடித்தானோ அவனுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான், அந்த பெண்ணிடம் இருக்கின்ற சக்தி இவனுக்கு வரும். எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க பெண் வந்து நீண்ட ஆயுளோடு இருக்கிறதுக்கு காரணம் இந்த ஆண் தான். ஆணிடம் வந்து என்ன சொன்னா, பெண் வந்து நல்ல அந்யோன்யமாக இருந்தாள் என்று சொன்னால் கணவன் இறந்து 13 வருஷம் அவ இருப்பாள். 13 வருஷத்திற்கு கண்டிப்பா தாராளமா இருப்பாள். சில பேர் நிறைய இருந்திருக்காங்க. எங்க அம்மா எல்லாம் வந்து எங்க அப்பா இறந்த பிறகு வந்து ரொம்ப நாள் இருந்தாங்க. ரொம்ப நாள் இருந்தாங்கன்னா வந்து 86இல் இறப்பு. 86ல இறந்து வந்து என்ன சொல்றான்னா, ஒரு 34 வருடங்கள் என்னுடைய தாயார் என்னுடைய தகப்பனார் இறந்த பிறகு இருந்தாங்க. அப்ப அவங்க வாழ்க்கை எப்படி வாழ்ந்திருப்பாங்கன்னு பார்த்துட்டு அப்ப ஆணின் சக்தி வந்து நிறைய வந்து பெண்ணுடைய உடம்பில் வந்து வந்தால்தான் அந்த மாதிரி வாழ முடியும். இல்லைன்னா 13 வருஷத்திற்கு மேல இருக்க முடியாதுன்னு சாஸ்திரம் சொல்லுது. அதே சமயத்தில் ஒரு ஆண் இருக்கும்போது ஒரு பெண் இறந்து விட்டாள் என்று வைங்க, இவன்கிட்ட வந்து என்ன சொல்றான்னா வந்து நல்லா இல்லை அப்படின்னு அர்த்தம். எப்பயுமே வாவரிசையா போறதுக்கு தான் எல்லாருமே விருப்பப்படுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை என்ன சொன்ன, பெண் தான், பெண் இருக்கணும், ஆண் முதல்ல போயிடணும், அப்பதான் கஞ்சி கஷ்டம் இல்லை. அதனால இப்படியெல்லாம் கணக்குகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் என்ன சொன்னா, மூத்தோர் கிரகம் யார், இளையோர் கிரகம் யார், மூத்தோர் வீடு யார், இளையோர் வீடு யார் என்பதை நீங்கள் ஜோதிட ரீதியாக தெரிஞ்சு கொள்ளணும். அப்ப ஒற்றைப்படை ராசிகள் எல்லாம் மூத்தோர், இரட்டைப்படை ராசிகள் இளையோர். மூத்தோர் கிரகம் குரு, சந்திரன், சனி. இளையோர் கிரகம் வந்து என்ன சொல்றான்னா வந்து சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன். இவர்கள்தான். இவர்கள் இவர்கள் வீட்டிலே இருந்தா அந்த தோற்றம் அப்படியே தெரியும். அவர்கள் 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 வீட்டில் இருந்தால் இளமையாக தெரிவார்கள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு உபயோகமான தகவலாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.